நாங்கள் கடை வைக்கல, நாங்கள் கூலிக்கு வேலை செய்கிறோம்.
ஆ
எட்டு மாதம் ஆகுது நான் ரேஷன் வாங்கி. கையில் காசு வாங்கின உடனே உனக்கு நான் பேட்டி தரேன்.
ஆ
எட்டு மாதமாக நான் ரேஷன் வாங்கலை. ரேக உள்ள ரேக உள்ள போ போன்றாங்க.
அக்கா, இந்த மாதிரி ரோட்டு கடையில் வச்சு இருக்கீங்கல்ல, இங்கே வந்து இந்த போலீஸ்லாம் வந்து இந்த மாதிரி க ரோட்டில் கடை வைக்காதீங்க அந்த மாதிரிலாம் உங்களெலாம் சொல்லுவாங்களா?
நாங்கள் கடை வைக்கல, நாங்கள் கூலிக்கு வேலை செய்கிறோம், அவ்வளோதான்.
ஆ ஆ அப்படிதான்.
எங்களை எப்படி கேட்க முடியும்? நாங்கள் இடம் இல்லாத உட்காந்து இந்த இடத்துல செய்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
கடைலாம் நாங்கள் விற்கிறோம் கிடையாது.
இப்போ வந்து நீங்கள் வந்து கூலி தொழிலாளியாக இருக்கீங்க. இந்த மிக்ஜாம் புயல் வந்த புயல் வந்தது இல்லையா, இதில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க, எப்படி உங்களுக்கு சாப்பாடுலாம் இருந்தது, அதை பற்றி சொல்லுங்கக்கா.
சாப்பாடு கொடுத்தாங்க, ஏதோ கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுக்கின்னு பூ கட்டிக்கின்னு இருந்தோம், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ அப்படிதானுங்களா?
ஆமாம்,
இப்போ வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்குமே வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறேன் அப்படி சொல்கிறாங்க இல்லைங்களா?
அதை நாங்கள் கையில் காசு வாங்கின உடனே உனக்கு நான் பேட்டி தரேன்.
ஆ ஆ இப்போ அந்த அந்த ஆறாயிரம் ரூபாய் வர வராதுன்னு சொல்கிறீங்களா, எப்படி சொல்கிறீங்க?
நான் ஜனங்க எல்லாமே நம்பி தான் இருக்கிறாங்க, வரும்னு தான் நம்புகிறாங்க.
ஆ ஆ
திடீர்னு ஒன்றுன்னு சொல்கிறாங்க, திடீர்னு வரும்ன்றாங்க, எதேதோ சொல்கிறாங்க.
ஆ ஆ
வந்தால் ஜனங்களுக்கு சந்தோஷம்.
ஆ
மழையில் லோல் எவ்வளோ ஜனம் கஷ்டப்படுதுப்பா. தண்ணி இல்லாத, சோறு இல்லாத, பால் இல்லாத, நாங்களே அவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
ஆ
பால் இல்லை, தண்ணி இல்லை, கடைக்கு வர முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஆ
எல்லாமே ஜனமும் கஷ்டப்பட்டது தான்.
ம்
புரியுதா? கொடுத்தா எல்லாருக்குமே கொடுக்கணும்.
ஆ
யார் பணக்காரர் இல்லை, ஏழை இல்லை, அதை க மாடி வீடு கீழ் வீடுலாம் கிடையாது.
ஆ ம்.
எல்லா வீடும் தண்ணி தான்.
இந்த ரேஷன் கடைகளில் வந்து கை நாட்டு வைக்கிற காலம் போயிட்டு இப்போ வந்து அந்த கைரேகை வச்சாதான் அந்த பணம் கொடுக்க முடியுது, அரிசி வாங்குறதா சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அதெல்லாம் வரக்கூடாது, எங்களுக்கு வரக்கூடாதுப்பா. ரேகை உழாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
ஆ
உக்காந்து இருப்பாங்களா பார்த்துக்கின்னு? ரேகை உழாதவங்களும் என்ன பண்ணணும்? அதுக்கு நீ என்ன செய்யணும்? கையெழுத்து வாங்கிக்கின்னு கொடுக்கணும்.
ஆமாம்.
இல்லையா கை இந்த இது வைக்கிறாங்களே மை, அந்த மாதிரி வச்சுக்கின்னு கொடுக்கணும்.
ம்
ரேகை தான் உழணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும் சொல்லு? எனக்கு அதே ரொம்ப டென்ஷன் ஆகுது. எட்டு மாதம் ஆகுது நான் ரேஷன் வாங்கி, எதுக்கு அந்த வேலைலாம் கொடுக்கணும் சொல்லு?
ம் ம்
எப்போவுமே நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கின மாதிரி கார்டு கொடுத்தோமா பதிவு பண்ணி நாங்கள் ரேஷன் வாங்கின்னு வந்துடணும். அதான் கரெக்டு.
ம்
தேவையில்லாத கை நாட்டு வைய, அதை வை, இது வைனா எங்கே உழுது?
ம்
ரேகை உழவே மாட்டேனுது.
ஆ
எட்டு மாதமாக நான் ரேஷன் வாங்கலை, ரேகை உழ ரேகை உழ போ போன்றாங்க.
ஆ இப்போ வந்து
இதுதான் நடக்குது. என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க வயசானவங்களுக்கு ரேகை விழுமா?
ஆமாம், விழாது.
அப்புறம் அறியாதவங்களுக்கு உழுந்து விடுது.
ம்
ரே வயசானவங்களுக்கு எங்கே உழுது ரேகை?
ஆமாம்.
ஆ,
இப்போ வந்து நிறைய கட்சிக்காரங்க கவுன்சிலர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்டலாம் இதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? அவங்க ஏதாவது கேட்டிருக்காங்களா?
எனக்கு தெரியாதுப்பா. கவுன்சில் எங்கள் ஏரியாவுக்கு யாருன்னு தெரியாது.
ஆ
அவ்வளோதான். ஒரே ஒரே ஒரு தலைவர் நின்னுக்கிறார், ஊர் தலைவர், அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி, இப்போ வந்து நீங்கள் வந்து கூலி வேலை தான் செய்கிறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
எந்த அளவுக்கு கூலி ஒரு நாளைக்கு தராங்க, அதை பற்றி சொல்லுங்கள். எவ் எத்தனை முழம் கட்டுவீங்க, எவ்வளோ பூ கட்டுவீங்க?
மிஞ்சி மிஞ்சி காட்டினா என்னால் முடிஞ்சுது. நான் உடம்பு சரியில்லாதவரை என்னால் முடிஞ்சுது ஒரு மூணு சேர் கட்டுவேன், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ. ஆ.
என்னால் முடிஞ்சது அதான்.
ஓகே. என்ன ஆ என்னென்ன என்னென்ன மாதிரியான பூவெலாம் கட்டுவீங்க?
இல்லை மிஞ்சி போனால் ஒரு நாலு சேர் கட்டலாம். நூ நூறுரூபா.
மாலைகளா இல்லை என்னென்ன?
மாலைலாம் கட்ட மாட்டோம், மாலை கட்ட தெரியாது எங்களுக்கு.
ஆ. ஆ.
இந்த பூ தான் கட்டுறல்ல, பூ தான் கட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி கட்டுவோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி யாருன்னா கோத்து கொடுத்தோன்னா கோத்து தருவோம்.
ஆ.
அவங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி நாங்கள் செய்வோம்.
இந்த காசுலாம் உங்களுக்கு போதுமானதாக இருக்குதா வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு? இல்லை நாமளும் ஒரு கடை வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் உங்களுக்கு வந்திருக்குதா?
கடையெல்லாம் வைக்கலாம்ப்பா, அவங்க அதுக்கு உதவி பண்ணால் தான் நாங்கள் செய்ய முடியும்.
ஆ. ஆ.
நாங்கள் எங்கே போய் கடை வைக்கிறது சொல்லு?
ஆ.
நாங்கள் என்ன பணக்காரா? நாங்கள் கடை வாங்கி நாங்கள் உட்காந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு?
அதான்.
புரியுதா?
ஆ, புரியுதுங்கக்கா.
ஆ,
இப்போ வந்து குடும்பம் ஓட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? இப்போ வந்து உங்
ஓட்டுறதுக்கு எனக்கு எந்த புள்ளையும் பார்க்கல, பிள்ளைங்க பார்க்கல, யாரும் பார்க்கல.
ஆ. ஆ.
இதில் வர்றதை வச்சு நான் சோறு துண்ணுன்னுக்குறேன்.
நீங்களே சம்பாதிச்சு நீங்களே வாழ்ந்துட்டு.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ. இப்போ ஆ.
அதில் அந்த ரேஷன் வாங்கினா அதுக்கு மண்ணை கொட்டிட்டாங்க.
ஆ. இப்போ வந்து நிறைய பசங்க வந்து அவங்க பெத்தவங்கள மதிக்காம போயிடுறாங்க இல்லைங்களா?
தெரியுது இல்லை?
அவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லணும்னா நீங்க என்னக்கா சொல்லுவீங்க?
அவங்களாம் பின்னாடி அதே மாதிரி அனுபவிக்கணும்னு சொல்லுவேன்.
ஆ.
இப்போ நாங்கள் அனுபவிக்கிறோம்ல பெற்றுட்டு, அதே மாதிரி அவங்க அனுபவிப்பாங்க.
ஆமா. ஆ.
அதான்.
ஏன்னா நீங்க வந்து பார்த்து பார்த்து குழந்தைகளை படிக்க வச்சிருப்பீங்க.
ஆமாம், எல்லாமே படிக்குதோ ப படிக்கலைன்னா கூட அந்த குழந்தைங்கள பெற்று வளர்த்து, எறும்பு கடிக்குதோ, ஈ கடிக்குதோ, பாம்பு கடிக்குதோ, பல்லி கடிக்குதோ, நம்ம எப்படி பார்க்குறோம்?
ஆமா.
பார்த்து தானே வளர்த்தா தானே பெரிய ஆளாக வராங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் தானே அம் அம் பொண்டாட்டி வருவா. நம்ம பார்த்து வச்சா தானே பொண்டாட்டி வருவா. இல்லை நீயே பார்த்துன்னு போனோம்.
ஆமா.
நாங்கள் வளர்த்து விட்டா இருபது வயசு வரைக்கும் வளர்த்து, இருபத்தஞ்சி வயசு வளர்த்து விட்டா தானே நீ போய் பொண்டாட்டி தேடுவ.
ஆமா.
அப்போ அதுக்கப்புறம் தானே நீ, அது வரைக்கும் அம்மா தானே காப்பாற்றுற பீயை போட்டு உனக்கு.
ஆமா.
புரியுதா?
ம்.
கஷ்டப்பட்டு செய்கிறாங்கல்ல, அப்போது அதை நினச்சாதான் அது நல்லாயிருக்கும் அந்த அந்த புள்ள கூட.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா. ரொம்ப நன்றிக்கா.